வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜிபே ஃபோன்பே உள்ளவர்களுக்கு நாளை முதல் 7 முக்கிய அறிவிப்பு மக்களே. அனைத்து பொதுமக்களும் ஜிபே ஃபோன்பே வச்சிட்ருக்கீங்களா? கட்டாயம் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். அதாவது தற்போது கிராமங்கள் முதல் நகரங்கள் வரை அனைத்து இடங்களிலும் டிஜிட்டல் பரிவர்த்தனை மக்கள் ஆதரிக்க துவங்கி இருக்கிறாங்க. அதே போல இந்தியா முழுவதும் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற செயலிகளை மக்கள் அதிகமாக பயன்படுத்தி வருகிறார்கள். அதுவும் இந்த பிரபலமான யூபிஐ செயலிகளின் மூலியமாக ஒருவருக்கொருவர் பணம் பரிமாற்றம் செய்து கடைகளுக்கு சென்று வாங்கும் சிறிய ரக பொருட்களை கூட ஸ்கேன் செய்து பணம் வழங்கும் முறை இப்போது அதிகரித்து வருகிறது. சரி, இப்பொழுது விஷயத்திற்கு வருவோம். அதாவது ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் தளங்களில் ஷாப்பிங் செய்யும் பொழுது கட்டணம் செலுத்தினால் சிறிய தவறுகள் நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. சில தவறுகளை தவிர்க்க உங்களுக்கு குறிப்பாக வழிமுறைகள் வழங்கியிருக்கிறாங்க. குறிப்பாக உங்களுடைய சிறு கவனங்கள் கூட பெரு பணத்தை இழக்க வழிவகுக்கும். எனவே நீங்கள் கவனமாக யூபிஐ கட்டணத்தை செலுத்த வேண்டும் மக்களே. உங்களுடைய வங்கி கணக்கை பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய யூபிஐ மூலியமாக பணம் செலுத்தும் பொழுது செய்யக்கூடாத தவறுகள் இங்கே தெரிந்து கொள்ளப் போகிறோம். முதலாவதாக யூபிஐ ஐடி செய்யும் தவறுகள். இந்த யூபிஐ செயலிகளில் தவறான யூபிஐ ஐடி உள்ளிடுவது தவறு மக்களே. இந்த சிறு தவறு மூலியமாக தெரியாத நபர்களுடைய வங்கி கணக்கிற்கு உங்களுடைய பணம் சென்றுவிடும். எனவே சரியாக யூபிஐ ஐடியை தெரிந்து கொண்டு அதில் பணம் அனுப்புவது சிறந்தது மக்களே. அது மட்டுமல்லாமல் QR code online அல்லது ஆஃப்லைன் கடைகளில் QR code குறியீடு ஸ்கேன் செய்யும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக QR குறியீடுகள் சரியானதுதானா என்று உறுதி செய்துவிட்ட பிறகு பணம் அனுப்புவது நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சில சமயம் மோசடி செய்பவர்கள் QR கோடை உருவாக்கி மக்களை ஏமாற்றலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. தெரியாத இணைப்புகள், அதே போல உங்களுடைய ஃபோனில் யூபிஐ பணம் செலுத்த சொல்லும் தெரியாத இணைப்புகளில் கிளிக் செய்ய வேண்டாம். ஃபோனுக்கு வரும் ஓடிபியை கூட யாருக்கும் கொடுக்காதீங்க. அதாவது எவ்வளவு நம்பகத்தன்மையாக இருந்தாலும் அவங்க கிட்ட அந்த ஓடிபி சொல்லவே கூடாது. பணம் பெறுபவரின் பெயர், அதாவது யூபிஐ மூலியமாக அதிக கட்டணம் செலுத்த வேண்டிய நிலைமை இருந்தால் பணம் பெறுபவரின் பெயர் மற்றும் யூபிஐ ஐடி மற்றும் தொகை எப்பொழுதுமே இருமுறை சரிபார்க்க வேண்டும் பணம் அனுப்புவதற்கு முன்னதாக. அதே போல உங்களுடைய செயலியை எப்போதுமே புதுப்பித்த நிலையில வைத்திருக்க வேண்டும். அதாவது உங்களுடைய யூபிஐ செயலி எப்போதுமே லேட்டஸ்ட் வெர்ஷன் அப்டேட்டில் இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. கடவுள் சொல், அதே போல் உங்களுடைய வங்கி கணக்கிற்கு நீங்கள் பயன்படுத்தும் கடவுள் சொல் இந்த யூபிஐ ஐடிக்கு பயன்படுத்த வேண்டாம். வங்கி கணக்குக்கு பயன்படுத்தக்கூடியது யூபிஐ ஐடிக்கு பயன்படுத்த வேண்டாம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. வேறு கடவுள் சொல்லை பயன்படுத்த வேண்டும். குறிப்பாக உங்களுடைய யூபிஐ பின்னை அவ்வப்போது தவறாமல் மாற்றவும். அது மட்டும் இல்லாமல் பின் அல்லது பேட்டன், நம்ம அனைவருமே ஃபோன்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட யூபிஐ செயலிகளை பயன்படுத்தி வருகிறோம். ஒருவேளை உங்களுடைய ஃபோன் காணாமல் போனால் அதில் உங்களுடைய யூபிஐ செயலியை அணுகி மோசடி நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. எனவே திரைக்கு எப்பொழுதுமே பின் அல்லது பேட்டனை போட்டு வச்சுக்கிறது நல்லது, பூட்டு போடுவது மிகவும் நல்லது. குறிப்பாக உங்களுடைய யூபிஐ பின், அது மட்டும் இல்லாமல் பிற வங்கி சார்ந்த எண்களை ஃபோனில் சேமித்து வைக்கக்கூடாது. இந்த யூபிஐ செயலியை பயன்படுத்தும் மக்கள் தினமும் தங்களுக்கு வரும் எஸ்எம்எஸ்களை செக் செய்ய வேண்டும். ஒருவேளை உங்களுடைய அனுமதி இல்லாமல் பரிவர்த்தனை ஏதேனும் நடந்து இருந்தால் அதை உடனடியாக புகார்களை தெரிவிக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. மறக்காம ஜிபே, ஃபோன்பே வச்சுட்டு இருக்க மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.